ஆர்டர் பண்ணிவிட்டு அது ரெடியானதுக்கப்புறம் கொரியர் மூலம் அனுப்புவோம். கொல்லிமலையில் எங்கே வந்து பார்க்கலாம், எப்படி வந்து பார்க்கலான்னு யாரையுமே கேட்காதீங்க. எல்லாமே ஃபோன்லேயே டீல் பண்ணிங்க. பொருள் வேணால் பொருள் அனுப்புவாங்க. ஆட்களோட முகம் பார்க்கணுன்னா வீடியோ காலில் முகத்தை பாருங்கள். நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையில் சில பொருட்கள் ஆர்டர் கொடுத்தா தான் செய்வாங்க. சில பொருட்கள் வந்து மூலிகைகள் வச்சு செய்வாங்க, சிலது பூஜைகளில் வச்சு செய்வாங்க. கொல்லிமலை மூலிகை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்கள், சாமியார்கள் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. சாதாரண மக்கள், கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்கள் யாராவது இருந்தால் கான்டாக்ட் பண்ணி பொருளை வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய மக்கள் எங்கெங்கோ போய் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட சில மூலிகைகளை கொரியரில் அனுப்புகிறோம். நிறைய பேர் கொல்லிமலை மூலிகை வேணும்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சு கடைசியில் அந்த மை ஏதோ ஒரு மையை வாங்கிட்டு போய் ஏமாந்துடுறாங்க. அப்படி ஏமாறக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக கொல்லிமலை மூலிகை அப்படின்னா முதல்ல ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிவிட்டு அது ரெடியானதுக்கப்புறம் கொரியர் மூலம் அனுப்புவோம். கொல்லிமலையில் எங்கே வந்து பார்க்கலாம், எப்படி வந்து பார்க்கலான்னு யாரையுமே கேட்காதீங்க. எல்லாமே ஃபோன்லேயே டீல் பண்ணிங்க. பொருள் வேணால் பொருள் அனுப்புவாங்க. ஆட்களோட முகம் பார்க்கணுன்னா வீடியோ காலில் முகத்தை பாருங்கள். நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையில் சில பொருட்கள் ஆர்டர் கொடுத்தா தான் செய்வாங்க. சில பொருட்கள் வந்து மூலிகைகள் வச்சு செய்வாங்க, சிலது பூஜைகளில் வச்சு செய்வாங்க. கொல்லிமலை மூலிகை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்கள், சாமியார்கள் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. சாதாரண மக்கள், கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்கள் யாராவது இருந்தால் கான்டாக்ட் பண்ணி பொருளை வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய மக்கள் எங்கெங்கோ போய் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட சில மூலிகைகளை கொரியரில் அனுப்புகிறோம். நிறைய பேர் கொல்லிமலை மூலிகை வேணும்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சு கடைசியில் அந்த மை ஏதோ ஒரு மையை வாங்கிட்டு போய் ஏமாந்துடுறாங்க. அப்படி ஏமாறக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக கொல்லிமலை மூலிகை அப்படின்னா முதல்ல ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிவிட்டு அது ரெடியானதுக்கப்புறம் கொரியர் மூலம் அனுப்புவோம். கொல்லிமலையில் எங்கே வந்து பார்க்கலாம், எப்படி வந்து பார்க்கலான்னு யாரையுமே கேட்காதீங்க. எல்லாமே ஃபோன்லேயே டீல் பண்ணிங்க. பொருள் வேணால் பொருள் அனுப்புவாங்க. ஆட்களோட முகம் பார்க்கணுன்னா வீடியோ காலில் முகத்தை பாருங்கள். நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையில் சில பொருட்கள் ஆர்டர் கொடுத்தா தான் செய்வாங்க. சில பொருட்கள் வந்து மூலிகைகள் வச்சு செய்வாங்க, சிலது பூஜைகளில் வச்சு செய்வாங்க. கொல்லிமலை மூலிகை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்கள், சாமியார்கள் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. சாதாரண மக்கள், கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்கள் யாராவது இருந்தால் கான்டாக்ட் பண்ணி பொருளை வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய மக்கள் எங்கெங்கோ போய் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட சில மூலிகைகளை கொரியரில் அனுப்புகிறோம்.
நிறைய பேர் கொல்லிமலை மூலிகை வேணும்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சு கடைசியில் அந்த மை ஏதோ ஒரு மையை வாங்கிட்டு போய் ஏமாந்துடுறாங்க. அப்படி ஏமாறக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக கொல்லிமலை மூலிகை அப்படின்னா முதல்ல ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிவிட்டு அது ரெடியானதுக்கப்புறம் கொரியர் மூலம் அனுப்புவோம். கொல்லிமலையில் எங்கே வந்து பார்க்கலாம், எப்படி வந்து பார்க்கலான்னு யாரையுமே கேட்காதீங்க. எல்லாமே ஃபோன்லேயே டீல் பண்ணிங்க. பொருள் வேணால் பொருள் அனுப்புவாங்க. ஆட்களோட முகம் பார்க்கணுன்னா வீடியோ காலில் முகத்தை பாருங்கள். நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையில் சில பொருட்கள் ஆர்டர் கொடுத்தா தான் செய்வாங்க. சில பொருட்கள் வந்து மூலிகைகளை வச்சு செய்வாங்க, சிலது பூஜைகளில் வச்சு செய்வாங்க. கொல்லிமலை மூலிகை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்கள், சாமியார்கள் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. சாதாரண மக்கள், கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்கள் யாராவது இருந்தால் கான்டாக்ட் பண்ணி பொருளை வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய மக்கள் எங்கெங்கோ போய் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட சில மூலிகைகளை கொரியரில் அனுப்புகிறோம். நிறைய பேர் கொல்லிமலை மூலிகை வேணும்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சு கடைசியில்.